திட்டமிட்டு நீங்கள் உங்கள் அதிகாரத்தில் உங்கள் அடையாளத்தை நிறுவ நினைக்கிறீர்கள். நாங்கள் அதை தகர்த்து எங்கள் தாய் நிலத்திலே எங்கள் அடையாளத்தை நிறுவ நினைக்கிறோம். இதுதான் இங்கே போர், திராவிட தமிழிய போர். அதான் இந்த போர். இங்க இடையில எவனுக்கும் சண்டை கிடையாது. இங்க நாங்க தான் போட்டி, நீங்க தான் போட்டிங்கிறவன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல, ஈரோடு கிழக்கு தேர்தல எல்லா பேரும் ஓடி போயிட்டா கோழை நாய்களா. எங்கடா போனீங்க? எங்கடா போனீங்க? ஒண்டி கொண்டி கருணாநிதி மகனும் பிரபாகரன் மகனும் நின்னம்டா ஈரோடு கிழக்குல. எங்கடா போன? எங்களுக்கு தான் போட்டி. எங்கிட்டு ஆட்டு குடல் போட்டியா இல்ல எந்த போட்டி இது? எங்க போட்டி? நின்னு விளையாடுவோம். 100 மீட்டர் ஓட்டப்பந்தயக்காரன்ல 5000 மீட்டர் நின்னு நிதானமா ஓடி வெற்றி கோட்டை தொடுவேன். எவனும் குறுக்க வரப்போறதில்லை. ஓடிக்கிட்டே இருப்போம். நாங்க சலிக்காதவர்கள். காரணம் எங்கள் முன்னவர்களின் மரபணு. விழுவோம் விதையாய், எழுவோம் விடுதலையாய்.
தீரனும் அவன் பேரனும் என்கிற எழுச்சியுரை பொதுக்கூட்டத்தில் திட்டமிட்டு நீங்கள் உங்கள் அதிகாரத்தில் உங்கள் அடையாளத்தை நிறுவ நினைக்கிறீர்கள். நாங்கள் அதை தகர்த்து எங்கள் தாய் நிலத்தில் எங்கள் அடையாளத்தை நிறுவ நினைக்கிறோம். இதுதான் இங்க போர், திராவிட தமிழிய போர். இங்க இடையில எவனுக்கும் சண்டை கிடையாது. இங்க நாங்க தான் போட்டி, நீங்க தான் போட்டி, நாங்க மட்டும்தான் போட்டின்னு சொல்றவன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல, ஈரோடு கிழக்கு தேர்தல்ல எல்லா பயலும் ஓடி போயிட்டீங்களடா கோல நாய்களா, எங்கடா போனீங்க? ஒண்டிக்கு ஒண்டி கருணாநிதி மகனும் பிரபாகரன் மகனும் நின்னம்டா ஈரோடு கிழக்குல, எங்கடா போன? எங்களுக்கு தான் போட்டி, எங்கிட்டு ஆட்டு குடல் போட்டியா? நின்னு விளையாடுவோம். 100 மீட்டர் ஓட்ட பந்தயக்காரன் இல்ல, 5000 மீட்டர் நின்னு நிதானமா ஓடி வெற்றி கோட்டை தொடுவேன். எவனும் குறுக்க வர போறது இல்ல, ஓடிக்கிட்டே இருப்போம். நாங்க சலிக்காதவர்கள். காரணம் எங்கள் முன்னவர்களின் மரபணு. விழுவோம் விதையா, எழுவோம் விடுதலையா என்று சீமான் ஆக்ரோஷமாக விஜயை விமர்சித்து கோழை என்று பேசிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.